Welcome to seven second G K. இந்த வீடியோ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எஸ்ஐக்காக வந்து பார்த்திங்கன்னா தேர்வு தொடர் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு தொடர் செவன்டீன் தான் வந்து இந்த வீடியோ பற்றி வந்து நம்ம பார்க்குறோம். நீங்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணால் நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்காங்க. லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஐக்காக வந்து ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஃபஸ்ட்டு கொஷின், பொது செயலாளரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டு? ஆன்சர் பி ஐந்து ஆண்டுகள். கொஷின் நம்பர் டூ, ஐநாவில் கடைசியாக சேர்ந்த நாடு எது? ஆன்சர் ஏ தெற்கு சூடான். கொஷின் நம்பர் த்ரீ, கரும்பலகை திட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. கொஷின் நம்பர் ஃபோர், சர்வதேச பெண்கள் ஆண்டாக ஐநா சபை எந்த ஆண்டை அறிவித்தது? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. கொஷின் நம்பர் ஃபைவ், இந்தியாவின் தேசிய மொழிகள் எத்தனை? ஆன்சர் பி இருபத்தி ரெண்டு. கொஷின் நம்பர் சிக்ஸ், சுனாமி எப்போது ஏற்பட்டது? ஆன்சர் சி இரண்டாயிரத்தி நான்கு டிசம்பர் இருபத்தாறு. கொஷின் நம்பர் செவன், அதிக போக்குவரத்து நிறைந்த பெருங்கடல் எது? ஆன்சர் ஏ அட்லாண்டிக் பெருங்கடல். கொஷின் நம்பர் எயிட், தமிழ்நாட்டில் பிஹெச்இஎல் நிறுவனம் எங்குள்ளது? Answer A Trichy. Question number nine, தந்தி எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் சி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலு. கொஷின் நம்பர் டென், உலக மக்கள் தொகை எந்த ஆண்டு ஒரு மில்லியனை எட்டியது? ஆன்சர் பி ஆயிரத்தி எட்நூத்தி நான்கு. கொஷின் நம்பர் லெவன், தேசிய கீதம் எப்போது அரசியலமைப்பு குழுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நான்கு. கொஷின் நம்பர் டுவெல், அலுவல் மொழி சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. கொஷின் நம்பர் தேர்ட்டீன், மிக நீண்ட காலம் பிரதமராக இருந்தவர் யார்? Answer B Nehru. Question number fourteen, நடமாடும் நீதிமன்றங்கள் எங்கு தொடங்கப்பட்டது?
Answer C Haryana. Question number fifteen, Mandal commission எப்போது அமைக்கப்பட்டது? ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பது. கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், அம்பாயின படுகொலை எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஏ ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூன்று. கொஷின் நம்பர் செவன்டீன், இரண்டாம் கர்நாடக போர் முடிவுக்கு காரணமான உடன்படிக்கை எது? ஆன்சர் பி பாண்டிச்சேரி உடன்படிக்கை. கொஷின் நம்பர் எயிட்டீன், இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யார்? Answer A William Bentinck. Question number nineteen, வாய்ப்பூட்டுச் சட்டம் யாருடைய காலத்தில் இயற்றப்பட்டது? ஆன்சர் டி லிட்டன் பிரபு. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி, பெண்கள் விதவை மறுமணச் சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி ஒன், தேசிய பாரம்பரிய விலங்கு எது? ஆன்சர் ஏ யானை. கொஷின் நம்பர் டுவெண்ட்டி டூ, இரண்டு தலைநகரங்களை உடைய மாநிலம் எது? Answer B Jammu Kashmir. Question number twenty three, Krishna நதி உருவாகும் இடம் எது? Answer C Mahabaleshwar. Question number twenty four, பதினோராவது ஐந்தாண்டு திட்ட மாதிரியை உருவாக்கியவர் யார்? Answer D Rangarajan. Question number twenty five, இந்திய விவசாய ஆராய்ச்சி நிலையம் உள்ள இடம் எது? Answer A Pudhu Delhi. Question number twenty six, வளிமண்டல அழுத்தத்தை அளக்க பயன்படும் கருவி எது? Answer C barometer. Question number twenty seven, இடிதாங்கியை கண்டுபிடித்தவர் யார்? Answer D Benjamin Franklin. Question number twenty eight, vitamin B one குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது? Answer A beriberi. Question number twenty nine, அரசியல் சட்டத்திருத்த முறையை பெறப்பட்ட நாடு எது? ஆன்சர் சி தென்னாப்பிரிக்கா. கொஷின் நம்பர் தேர்ட்டி, இந்தியாவின் கோயில் நகரம் எது? இந்தியாவின் கோயில் நகரம் பார்த்தீங்கன்னா Bhubaneswar. Answer D. Question number thirty one, வெர்னியரின் மீச்சிற்றளவு எவ்வளவு? Answer A zero point zero one centimetre. Question number thirty two, நிலவில் புவியீர்ப்பு விசை புவியின் ஈர்ப்பு விசையை விட எவ்வளவு குறைவு? ஆன்சர் டி ஆறு மடங்கு. கொஷின் நம்பர் தேர்ட்டி த்ரீ, நிலவின் மண்ணில் நீர் மூலக்கூறுகள் இருப்பதை கண்டறிந்தது எது? ஆன்சர் ஏ சந்திராயன் ஒன்று.
Question number thirty four, திடப்பொருள்கள் வாயுப்பொருளாக மாறும் நிகழ்வின் பெயர் என்ன? ஆன்சர் பி பதங்கமாதல். கொஷின் நம்பர் தேர்ட்டி ஃபைவ், வெப்பத்தை அதிகமாக உட்கவரும் நிறம் எது? ஆன்சர் சி கருப்பு. கொஷின் நம்பர் தேர்ட்டி சிக்ஸ், காபியில் உள்ள அமிலம் எது? ஆன்சர் சி டானிக் அமிலம். கொஷின் நம்பர் தேர்ட்டி செவன், மனித உமிழ்நீரின் பிஹெச் மதிப்பு எவ்வளவு? Answer D. Question number thirty eight, அமிலங்கள் உலோகங்களுடன் வினைபுரிந்து எவற்றை தரும்? Answer B hydrogen. Question number thirty nine, நீரில் ஹைட்ரஜன் ஆக்சிஜனின் நிறை விகிதம் என்ன? ஆன்சர் சி ஒன்று is to எட்டு. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி, கரிம அமிலத்திற்கு எடுத்துக்காட்டு யாவை? Answer A C H three C O H. Question number forty one, tennis hockey மட்டைகள் செய்ய பயன்படும் மரம் எது? Answer D mulberry. Question number forty two, iodine குறைவினால் ஏற்படும் நோய் எது? ஆன்சர் சி முன்கழுத்து கழலை. பலசெல் உயிரி எது? Answer A Laminaria. Question number forty four, Citrus sinensis பொது பெயர் என்ன? ஆன்சர் சி சாத்துக்குடி. கொஷின் நம்பர் ஃபார்ட்டி ஃபைவ், பூஞ்சை கொல்லிக்கு எடுத்துக்காட்டு தருக. ஆன்சர் பி போராக்ஸ் கலவை. Question number forty six, endoplasmic வலைப்பின்னலை கண்டறிந்தவர் யார்? Answer B Porter. Question number forty seven, விலங்கு செல்லில் மிக நீளமான செல் எது? ஆன்சர் ஏ நரம்பு cell. Question number forty eight, vinegar தயாரிக்க பயன்படும் பாக்டீரியா எது? Answer D. Question number forty nine, மருத்துவத்தின் தந்தை யார்? Answer A Hippocrates. Question number fifty, நண்பர்களே கொஷின் நம்பர் ஃபிஃப்டிக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்ப்போம். நீங்கள் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணால் நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்காங்க. எஸ்ஐக்காக வந்து ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து பார்த்துட்டு வரோம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். எஸ்ஐ எக்ஸாமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேர்வு தொடர் சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கொஷின்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி தரோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸாமுக்காக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணோம். அந்த டெஸ்ட் பேட்ச்லேருந்தே வந்து பிசி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதனால் வந்து நம்ம எஸ்ஐக்கும் வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணோம். அது ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த டெஸ்ட் பேட்சில் இருக்க கொஷின் மட்டும் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணலான்னு இருக்கும். அந்த டெஸ்ட் பேட்சோட கொஷின் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ண what SI questions வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா அந்த ஃபார்ட்டி ஃபைவ் கொஷின் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து சென்ட் பண்ணிவிடுவோம்.
எதனா டவுட் வந்து நம்ம டெலிகிராம் வந்து full details வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இல்லைனா வந்து நமக்கு கால் ஆர் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம்.